அதிமுக ஆர்ப்பாட்டம் பட்டாசு வெடித்து கொண்டாடிய krishnagiri திமுக. krishnagiriயில் அதிமுக ஆர்ப்பாட்டம் நடக்கும் இடம் அருகே திமுகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். தமிழகத்தில் தேர்தல் நெருங்க உள்ள நிலையில் திமுக அதிமுக கட்சிகள் பரபரப்பாக இயங்கி வருகின்றன. நூற்றி இருபத்தி ஐந்து நாள் வேலை திட்டத்தை மறைக்க நினைக்கும் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் ஒன்றியங்கள் தோறும் ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி இன்று காலை பத்து முப்பது மணியளவில் krishnagiri பிடிஓ அலுவலகம் முன்பு krishnagiri கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்தது. அதே இடத்தில்தான் krishnagiri கிழக்கு மாவட்ட திமுக அலுவலகமும் உள்ளது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒரு கோடி பெண்களுக்கு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மற்றும் கோடை சிறப்பு தொகுப்பு இரண்டாயிரம் ரூபாய் என மொத்தம் ஐந்தாயிரம் ரூபாய் அறிவித்து இன்று காலை முதலே அனைவர் வங்கிக் கணக்கிலும் பணம் செலுத்தப்பட்டது. இதனால் மகிழ்ச்சி வெள்ளத்தில் பெண்கள் மூழ்கினர். மகளிர் உரிமை தொகையை கொடுத்து விடாமல் தடுக்க மத்திய பாஜக அரசு செய்த சதியை திமுக வென்றுவிட்டது என தமிழக முதல்வர் கூறினார். இந்நிலையில் krishnagiriயில் அதிமுக ஆர்ப்பாட்டம் நடந்த இடத்தில் திமுகவினர் அதிக அளவில் குவிந்தனர். krishnagiri திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் அணிதிரண்ட திமுகவினர் தமிழக முதல்வரை வாழ்த்தி கோஷங்களை எழுப்பியும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அதிமுக ஆர்ப்பாட்ட களத்தை திமுக வாழ்த்து கூட்டமாக மாற்றி சென்றனர். இதனால் அதிமுக ஆர்ப்பாட்டம் சற்று தாமதமாக துவங்கியது. உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.